வணக்கம், இது உங்கள் BGM செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் இருளஞ்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஆடி ஆரியமார்ந்தாள் என்கின்ற ஆரியம்மன் திருக்கோவிலில் புனராவர்த்தன ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதற்கு முன்னதாக மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க கிராம தேவதை வழிபாடு நடைபெற்றது. மற்றும் கடந்த 3 நாட்களாக விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை, தனபூஜை உள்ளிட்டவை சிறப்பு யாகமாக அமைத்து பூஜைகள் நடைபெற்றது. முதலாவதாக யாகசாலையிலிருந்து கலசங்கள் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் பொதுமக்கள் மீதும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவை காண்பதற்காக சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் வருகை புரிந்த பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.